ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தென்னங்குருத்தை பார்த்திங்கன்னா நம்ம வெட்டிக்கிட்டு இருக்கோம். உள்ள தென்னஞ்சோறு இருக்கும், அதை சாப்பிட்றதுக்காண்டி வெட்டிக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் மிக்க நன்றி. பார்த்திங்கன்னா அந்த ஒரு மட்டையில் உள்ள அந்த எல்லாத்தையும் க்ளீன் பண்ணணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த தென்னங்குருத்தை ஃபுல்லாக எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதை நம்ம எடுத்து சாப்பிட போகிறோம். அது இல்லாமல் அது மட்டும் இல்லாமல் இந்த தென்னை மரத்தில் முக்கியமான பயன் நிறைய ஏகப்பட்டது இருக்குது, சொல்லிக்கிட்டே போகலாம். இருந்தாலும் அந்த தென்னை மரத்துக்கு கற்பகம் விருட்சம் என்று சொல்லுவாங்க. கற்பக விருட்சம்னா அனைத்து பயன்களும் தரக்கூடியது. தென்னை மரம் வந்து எல்லா யூஸுக்கும் யூஸ் பண்ணுகிறது. கடைசி வரைக்கும் தென்னை குருத்தை கூட நம்ம விட்டு வைக்க மாட்டோம். எல்லாத்தையுமே நம்ம மரத்தில் உள்ள அனைத்து பாகங்களும் நமக்கு மனிதனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. தென்னை மட்டையிலேருந்து தென்னை மட்டைகள் எல்லாம் எரிபொருள் ஆகிறது. தேங்காய் நம்ம வீட்டுக்கு சமைக்கிறோம், இளநீ நம்ம குடிச்சுக்கிடுதோம். மரங்கள் கட்டுமான பொருட்களுக்கு யூஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. அதே மாதிரி இப்போ நம்ம தென்னங்குருத்தை நம்ம இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த தென்னங்குருத்து வந்து மருத்துவ பயன் அதிகமாக உள்ளது. நம்ம வயிற்று சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளுக்கும் இது ஒரு முக்கிய தீர்வாக உள்ளது. வயிற்றில் உள்ள அல்சரு, அல்சர் புண்ணு, வயிற்று வலி, பெண்களுக்கு மாதவிடாய் கோளாறு, அந்த மாதிரி அனைத்து பிரச்சனைகளுக்கும் இது தீர்வளிக்கிறது. குறிப்பாக இந்த தைராய்டு பிரச்சனை, முக முகப்பருக்கள் போன்ற அனைத்துக்கும் இது ஒரு தீர்வாக உள்ளது. இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு தென்னங்குருத்து கிடச்சுன்னா இந்த மாதிரி கட் பண்ணுங்கள். மொத்தத்துலேயே ஒரு பத்து நிமிஷம் தான் ஆகும் கட் பண்ணதுக்கு. நல்லா கூர்மையான அருவா வச்சுருந்தீங்கன்னா ஒரு பத்தே நிமிஷம்தான் நல்லா க்ளீன் பண்ணிடலாம் வருவன்ட்டு. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு ஈஸியாக நம்ம தென்னங்குருத்தில் உள்ள மட்டைகளை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணதுன்னு பார்த்துக்கலாம். இது வந்து ஒரு கிடைக்காத ஒரு அபூர்வம் மாதிரின்னு சொல்லிக்கலாம். நீங்கள் எங்கிட்டும் உங்கள் வீடுகளில் எங்கிட்டும் பக்கத்தில் எங்கிட்டும் வீடு கட்டுற மாதிரி இருந்தால் அந்த வீட்டில் உள்ள தென்னை மரங்களை வெட்டையில் இந்த மாதிரி நீங்கள் கிடைக்கும், அதை வாங்கிக்கலாம். இல்லாட்டி தோப்புகளில் எங்கிட்டாவது தென்னங்கு மரங்களை வெட்டையில் இது கிடைக்கும். அவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா அவங்க கொண்டு வந்து தருவாங்க.
வெயிட்டாகவும் இருக்காது, கொஞ்சம் தான் இருக்கும். மொத்தமே ஒரு பத்து கிலோ வெயிட்டு தான் இருக்கும். தூக்கிட்டு வந்துடலாம் அழகாக. இந்த மாதிரி கிடைக்கல நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். எல்லா வீடியோக்களும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சப்ஸ்கிரைப் அனைவருக்கும் நன்றி, வியூவர்ஸுக்கும் நன்றி. ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ தெளிவாக இல்லாட்டி மேலே செட்டிங்ஸில் இருக்கும். செட்டிங்ஸில் போய் அந்த நீங்கள் ஹை குவாலிட்டி வச்சிங்கன்னா வீடியோ தெளிவாக தெரியும். மருத்துவ குண குணங்கள் பார்க்கையில நம்ம அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வாக இருக்குது பார்த்தீங்களா. கல்லடைப்பு முத கொண்டுக்கு இதுக்கு சரியாகும். வாரத்தில் இல்லை மாதத்தில் ஒரு மாதிரி ஒரு தடவை கிடைக்கல இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. கோடை வெயிலுக்கு இந்த மாதிரி கிடச்சிதுன்னா விட்டு வைக்காதீங்க. உடல் குளிர்ச்சி தரக்கூடியது இந்த தென்னங்குருத்து. இங்கே சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், உடல் அப்படியே ஜில்லுன்னு இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணதுக்கு ரொம்ப லேசாக தாங்க இருக்கும். இந்த தென்னங்குருத்து அந்த பாலை வர்றது பார்த்திங்களா, அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்க, சாப்பிட்டு காட்டுதான். அந்த அடியில் உள்ளது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்தா தெரியும். பாலையில் முதற்கொண்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இது மாதிரி சாப்பிட்டுருந்தே கமெண்ட் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவைப்படும் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஊரில் யாராவது தென்னை மரம் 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 வெட்ட போவாங்க, அவங்கள்ட்ட சொன்னீங்கன்னா கூட ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா கொடுத்தா கூட அவங்க கொண்டு வந்துடுவாங்க. வீட்டுக்கே கொண்டு வந்துடுவாங்க, க்ளீன் பண்ணி தந்துடுவாங்க. சின்ன குழந்தைகளுக்கு முதற்கொண்டு கொடுக்கலாம், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா துவர்ப்பு தன்மை கொஞ்சம் இருக்கும், இனிப்பு தன்மை இருக்கும், எல்லாமே எல்லா இதுவுமே இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ இதாக இருக்கும். ரொம்பவும் இனிக்காது, ரொம்பவும் துவக்காது. எல்லா டேஸ்ட்டுமே ஒரே மாதிரி இருக்கிறனால இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ இருக்கும். இங்கே பாருங்க, பாலை பாருங்கள், எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. பாலையில் முதற்கொண்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த அடியில் உள்ள தூர்.
நீங்கள் ஒரு தடவை சாப்பிட்டீங்கன்னா அடுத்து எப்போம்னா கிடைக்கும்னு நீங்கள் இது பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அவ்வளோ அவ்வளோ உடலுக்கு அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்கும். இந்த தென்னங்குருத்தை மாத்திரம் எங்கேயும் விட்டு வைக்காதீங்க. வேஸ்ட்டாக போகிறத நம்ம சாப்பிட்டுக்கலாம். மரம் வெட்டுனாங்க வேஸ்ட்டாக தான் இது பண்ணுவாங்க. அவங்கள கேட்கையில எனக்கு கொஞ்சம் அறுத்து கொடுன்னு சொன்னீங்கன்னா மிஷின்கிட்ட அறுத்து தந்துடுவாங்க. எடுக்கக்குங்க பாருங்கள் எவ்வளோ லேசாக இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி எடுத்துக்கலாம். மட்டையில் உள்ள அந்த இதை மாத்திரம் நாரை மாத்திரம் தனியாக எடுத்துட்டிங்கன்னா எடுக்கிறதுக்கு ரொம்ப லேசாயிரும். பாருங்கள், இந்த ஒரு இழுப்பு இழுத்துட்டிங்கன்னா வந்துடும், அவ்வளோதான். அதுக்கிட்ட மட்டையை பிடிச்சி இழுத்துட்டோமா வந்துடும். எல்லாமே இதே மாதிரி தான். நாரை ஃபஸ்ட்டு இழுத்து விட்டுட்டு அதுக்கடுத்து மட்டையை தனியாக வச்சுட்டோமா வந்துடும். பாருங்கள், நம்ம எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. இன்னும் ஒரு கடைசி ஒரு ரெண்டு மட்டை இருக்குது, அதை மாத்திரம் எடுத்துகிட்டா நமக்கு கிடச்சிரும். இது தென்னஞ்சோறுன்னு சொல்லுவாங்க. எல்லாமே நம்ம மறந்துக்கிட்டே இருக்கோம். மக் நாகரிகங்கள் கூட கூட எல்லாமே நம்ம மறந்துக்கிட்டே இருக்கோம். நீங்கள் எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பிடாதவங்க நானும் சாப்பிட்றேன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஒரு யூஸ்ஃபுல்லாக ஒரு தகவல் கொடுக்கக்காண்டி நமக்கு வீடியோ எடுத்து உங்களுக்காண்டி அப்லோ அப்லோடு பண்ணுதோம் வீடியோவை. இந்த வீடியோவில் விளம்பரம் இருந்துச்சுன்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எங்களுக்கு யூடியூப்லேருந்து கொஞ்சம் மணி கொடுப்பாங்க, துட்டாக கொடுப்பாங்க. அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எங்களுக்கு. ஒரு நெட்டு போட்டுக்கலாம் அந்த துட்டை வச்சுக்கிட்டு. இந்த மாதிரி கடைசி வந்துருச்சு. கடைசி வரையில் அவ்வளோதான், ரொம்ப லேசாக இருக்கும். மொத்தமே ரெண்டு மட்டை தான் இருக்குது. இன்னும் நறுக்கி விட்டால் கூட அது வந்துடும். இங்கே இருங்க, அருவாளை நீங்கள் பார்த்தாலே தெரியுது. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நாரை ஃபஸ்ட்டு கட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கடுத்து மட்டையை அதுக்கடுத்து கரெக்டாக வந்துடும். ரொம்ப சுலபமாக இதை வெட்டிடலாம். கஷ்டமாக இருக்கும், இதை கொண்டு போய் நம்ம என்ன இது பண்ணு அப்படின்னு நினைக்காதீங்க. எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு அதுக்கடுத்து நீ எப்போண்டா தென்னங்குருத்து கிடைக்குன்னு ஆசையாக இருக்கும் உங்களுக்கு. வேஸ்ட்டாக போகிறத நம்ம இந்த மாதிரி இது பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு தெ பக்கத்தில் ஒருத்தவங்க தென்னை மரத்தை வெட்டினாங்க. அவங்கள்ட்ட சும்மா கேட்டேன். நம்ம எதனாலும் கேட்டால் தான் நமக்கு கிடைக்கும்.
சும்மா போகிற ஏன்னா எடுத்துக்கிட்டுமான்னு கேட்டேன். ஆ எடுத்துக்கோங்க, கட் பண்ணி தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அவங்க சொன்னனால இப்போ நமக்கு கிடச்சிருச்சு. இங்கே பாருங்கள், இந்த அடியில் ஒரு இந்த குருத்து மாதிரி இருக்கா, அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அடியிலேருந்து மேலே வரைக்கும் கொஞ்சம் டேஸ்ட்டாக வந்துக்கிட்டே இருக்கும். மேலே கொஞ்சம் கொஞ்சம் போக கொஞ்சம் டேஸ்ட்டு கம்மியாக இருக்கும். ஆனால் அது சாப்பிட்லாம், நல்லா சாப்பிட நல்லாயிருக்கும். தென்னை மட்டை சிறுசாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் அடியில் உள்ளது. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நம்ம பாத்திரத்தில் போட்டுக்கிடுவோம். அப்படியே பொடுசு பொடுசாக சீவி சீவி சாப்பிட்ணும். கடித்து சாப்பிடாத விட பொடுசு பொடுசாக சீவி சீவி சாப்பிட்டோம்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி சீவணும். சீவி சீவி அப்படின்னா அவ்வளோ துண்டு துண்டாக இருக்கும். இனி இனிக்கவும் செய்யும், லைட்டாக துவக்கும், எல்லா டேஸ்ட்டுமே இருக்கும். குழந்தைகளுக்குள்ள கொடுக்கலாம். குழந்தைகளும் சாப்பிட்டாங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஃபுல்லாகவே நம்ம சாப்பிட்லாம். இந்த மரத்தில் இவ்வளோ காலம் நமக்கு இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, அதெல்லாம் மட்டை தான். மட்டை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மட்டை இருக்கும், உள்ளே ஓலையும் இருக்கும். அப்போ தான் முளைச்சி வரும் அந்த ஓலையெல்லாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.